இப்போ சீமானுடைய வாக்குகள் எல்லாம் அப்படியே தவெகவுக்கு தாவிருச்சு.
தாவிருச்சு.
இப்போ அதை பொறுத்துக்க முடியாம தான் சீமான் அப்படி பேசுறாருங்கிறீங்களா?
வேற என்ன காரணம் இருக்கு?
இப்போ தம்பி தம்பின்னாரு, அதுக்கப்புறம் திட்டினாரு, அதுக்கப்புறம் மறுபடியும் அணைச்சிக்கிட்டாரு, என்ன இருந்தாலும் என் தம்பின்னாரு. இப்போ மறுபடியும் அணில் குஞ்சுங்கெல்லாம் மேலே போய் விளாடுங்க, தாவி போய் விளாடுங்க, சிங்கம் புலி வேட்டையாடுற காட்டுக்குள்ளே உங்களுக்கு என்ன வேலை அப்படி இப்படின்னுங்கிறாரு. தலைவலி தலைவலிங்கிறாரு, டிவிகே டிவிகேங்கிறாரு. அதான் ஒரு எல்லை தாண்டி போய் இப்போவே ஒரு அடிக்க ஆரம்பிச்சிட்டாரே அதுக்கு.
இல்லை, அது என்ன காரணம்னா, இவரை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் வருகிற போது ஏடிஎம்கே கோடிகளை கொடுப்பாரு நம்ம வேலுமணி. இப்போ இவர் விஜய் வந்த பிறகு இவருக்கு கோடிகளை, தெரு கோடிகளை பணம் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. இப்போ அந்த கோபம்தான் விஜய் மேலே. ஈழத்தமிழன் கொடுத்து கொடுத்து ஏமாந்து போயிட்டான். ஒரு ஈழத்தமிழன் இப்போ பணம் கொடுக்கறது இல்லை. அதிமுக வேலுமணியை போன்ற கொஞ்சம் பசை உள்ள பார்ட்டிகள் நிற்கிற தொகுதியில் நல்ல வேட்பாளரை போடக்கூடாதுன்னு சீமானிடம் அதிமுக எழுதப்படாத ஒரு ஒப்பந்தம் வச்சிருக்கு.